இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. ஆத்திச்சூடின்னு சொன்னாலே நம் நினைவுக்கு வரவங்க ஔவையார். ஆமாங்க, ஔவையாருடைய பொன்மொழிகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாம் மனம் வருந்தி அழைத்தாலும் நமக்கு என்று இல்லாத பொருள் நமக்கு கிடைக்காது. அதுபோல் ஒன்றை வேண்டாம் என்று சொன்னாலும் அது நம்மை விட்டு போகாது. அனைத்து சமயமும் கூறுவது தீமையை செய்யாதே, உன்னால் முடிந்த நன்மையை செய். நல்லோர் ஒருவருக்கு செய்த உதவி கல்மேல் எழுத்து போல் ஆகும். கனிவு இல்லாத நெஞ்சுடையவருக்கு செய்யும் உதவி நீர்மேல் எழுதிய எழுத்துக்கு சமம். அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. நாம் உண்ண நாழி அரிசி, உடுக்க 4 முழம். ஆனால் நாம் ஆசைப்படுவது என்பது கோடி விஷயங்கள். கிடைப்பதை வைத்து போதும் என்ற மனநிலையில் வாழாமல் வாழும் மனிதரின் வாழ்க்கை மண்கலம் போல் எப்போதும் துன்பமே நிலைக்கும். பிற உயிர்களை பாதுகாப்பதே சிறந்த விரதமாகும். துன்பம் நம்மை அடுக்கடுக்காக வந்து தாக்கினாலும் மனம் தளராமல் ஊக்கத்தோடு செயல்படுபவனிடம் செல்வம் சேர்ந்துவிடும். பெற்ற தாய் தந்தையரை பேணி பாதுகாப்பதும் சரியான தருணத்தில் நமக்கு பிறர் செய்த நல்ல செயல்களை ஒருபோதும் மறக்காமல் நன்றி உடையவர்களாக இருப்பதும் நல்லவர்களின் அடையாளமாகும். நன்றி, வணக்கம்.